வணக்கம் oho tamil channel பார்வையாளர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். நாம இந்த பகுதியில Rich Dad Poor Dad என்ற புத்தகத்தை எழுதின ரிச் டேட் நிறுவனத்தின் உரிமையாளர் ROBERT KIYOSAKI பற்றி தான் பார்க்க போறோம். ROBERT KIYOSAKI வெற்றிக்கான முக்கிய பதினைந்து விதிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பதினைந்து விதிகளை சொல்லியிருக்கிறாரு. அந்த விதிகள்லாம் என்ன அப்படிங்கிறத நாம இந்த பகுதியில பார்ப்போம். அனுபவங்கள் உங்களை மிக சிறந்தவராக்கும். உங்கள் வாழ்க்கையை மிக எளிமையாக்குங்கள். தவறுகளிடமிருந்து பாடம் கற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருங்கள். கற்றுக்கொள்வதை நிறுத்திவிடாதீர்கள். உங்கள் செலவுகளை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். தெளிவான மற்றும் துல்லியமான நிதி இலக்குகளை கொண்டிருங்கள். பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை சுற்றி உங்களை போல் எண்ணம் கொண்ட ஆதரவான மனிதர்களை வைத்திருங்கள். நீங்கள் வெற்றி அடையும் வரை ஒரே பாதையில் செல்லுங்கள். வெற்றிலேயே உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். கடினமான தருணங்கள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். தோல்வி அடைவதற்கும் இழப்பதற்கும் பயப்படாதீர்கள். நீங்கள் எதற்காக கடினமாக உழைக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சேமிப்பதை விட முதலீடு செய்யுங்கள். எப்போதும் ஒரு பொருளை வாங்கும் முன் எப்படி என்னால் வாங்க முடியும் என்று கேளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.